tamil சினிமாவில் இயக்குநர்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருப்பதாகவே இயக்குநர் பேரரசு கருத்து கூறியுள்ளார். சமீபத்தில் இயக்குநர் பேரரசு பங்கேற்ற திரைப்பட விழாவில் ப. ரஞ்சித் வெற்றிமாறனுக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. திரையுலகில் சாதி பாகுபாடு இல்லை என பேரரசு, பிரவீன்காந்தி உள்ளிட்டோர் பேசியதற்கு வெற்றிமாறன் பதிலடி கொடுத்தார். இந்த விவகாரம் விஸ்வரூபம் எடுத்த நிலையில் இதையெல்லாம் அரசியலாக்க வேண்டாம் என பேரரசு தெரிவித்துள்ளார். இயக்குநர்கள் ஒற்றுமையாக இருப்பதாக கூறிய அவர் இதை வைத்து பஞ்சாயத்து உண்டு பண்ண வேண்டாம் என்றும் குறிப்பிட்டார்.
சில விஷயங்கள் சொல்லும்போது அது சினிமா மேல உள்ள அக்கறையை தவிர ஒரு குறிப்பிட்ட இயக்குனர், ஒரு குறிப்பிட்ட நடிகர் மேல உள்ள கோபம் இல்லை. எங்கள் கருத்து சில சமயம் எங்கள் கருத்து கூட சிலருக்கு தவறாக இருக்கலாம், சிலருக்கு சரியாக இருக்கலாம். ஆனால் சில ஊடகங்கள் என்ன பண்ணுறாங்க, இப்போது நாங்கள் என்னமோ அரசியல் கட்சி தலைவர் மாதிரி இயக்குனர்லாம் நாங்களாம் இயக்குனர் ஒற்றுமை தான் இருக்கோம். இயக்குனருக்குள்ள சில சில கருத்து வேறுபாடு இருக்கும். ஆனால் நாங்கள் சினிமா இயக்குனர் இயக்குனர் தான், எல்லா இயக்குனரும் நல்லா இருக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். சில கருத்துக்கள் இங்கே பேசும்போது அதை வச்சு சில ஒன்றும் பட்டிமன்றம் மரம் போட்டு எங்களை வந்து அரசியல் நாங்கள் அது இதில் பேசும்போது இப்போ ராஜன் சார் பேசுவார். என்ன பேசுவார்னா, சில தயாரிப்பாளர் திட்டுவார், இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்க, இவ்வளவு பணத்தை வீணடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அது ஒரு குறிப்பிட்ட தயாரிப்பாளர் உள்ள கோபம் இல்லை, அக்கறை. அப்போ நடிகர் இப்படி இருக்காங்க, இவ்வளோ இப்படிலாம் பண்ணுறாங்க அப்படின்னா அது நடிகர் மேலே உள்ள கோபம் இல்லை, சினிமா மேலே உள்ள அக்கறை. நிறைய இயக்குனர் திட்டிருக்காரு, இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்க, பிளானிங் பண்ணுறதில்ல அப்படி பண்ணுறாங்க. அந்த இயக்குனர் மேலே உள்ள கோபம் இல்லை, சினிமா நல்லா இருக்குங்கிற ஒரு அக்கறை. அது மாதிரி நாங்கள் சில விஷயங்கள் சொல்லும்போது அது சினிமா மேலே உள்ள அக்கறையை தவிர ஒரு குறிப்பிட்ட இயக்குனர், ஒரு குறிப்பிட்ட நடிகர் மேலே உள்ள கோபம் இல்லை. எங்கள் கருத்து சில சமயம் எங்கள் கருத்து கூட சிலருக்கு தவறாக இருக்கலாம், சிலருக்கு சரியாக இருக்கலாம். ஆனால் சில ஊடகங்கள் என்ன பண்ணுறாங்க, இப்போது நாங்கள் என்னமோ அரசியல் கட்சி தலைவர் மாதிரி இயக்குனர்லாம் நாங்களாம் இயக்குனர் ஒற்றுமை தான் இருக்கோம். இயக்குனருக்குள்ள சில சில கருத்து வேறுபாடு இருக்கும். ஆனால் நாங்கள் சினிமா இயக்குனர் இயக்குனர் தான், எல்லா இயக்குனரும் நல்லா இருக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். சில கருத்துக்கள் இங்கே பேசும்போது அதை வச்சு சில ஒன்றும் பட்டிமன்றம் மரம் போட்டு எங்களை வந்து அரசியல் மாதிரி பிரிச்சிடாதீங்க, எங்கள் ஜாதி கட்சி தலைவர் மாதிரிலாம் எங்களை பிரிச்சிடாதீங்க. சினிமா நல்லா இருக்கணும், மக்கள் வந்து அதனால் எந்த பிரச்சனையும் உள்ளாயிடக்கூடாது, மக்களுக்கு நல்ல கருத்துக்களை சொல்லணும். இந்த மாதிரி விஷயத்தில் தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோமே தவிர இயக்குநர்களுக்குள்ள எந்த இயக்குனரும் சரி எங்களுக்குள்ளெல்லாம் பகையோ நாங்கள் அவங்கள எதிரி நினைக்கிறதுலாம் சுத்தமாக இல்லை. எங்களுக்கு சினிமா நல்லா இருக்கணும், சினிமா பார்க்க வரவங்க நல்லா நல்லா ரசித்து பார்க்கணும், சினிமானால நாட்டில் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. இந்த ஒரு காரணத்துக்காக தான் பேசியிருக்கோமே தவிர இதில் இவருக்கு அவரை பிடிக்கல, அவருக்கு இவரை பிடிக்கல, அதுக்காக நாங்கள் பேசுகிறத போடுறோம், சிலர் போடுறது தான் பேசுகிறோம், அது ஓகே. இடையில திரிச்சு விட்றாங்க.
இடையில உட்காந்து சிலர் வந்து அதை வச்சு ஒரு ஆர்குமெண்ட் பண்ணிக்கிருக்காங்க ஊடகங்களில். தயவுசெய்து அந்த வேலையை பார்க்காதீங்க. நாங்கள் சொன்னதை போடுங்க, அவங்க கருத்து சொன்னாங்களோ அதை போடுங்க. நீங்களா தயவுசெய்து எங்கள் இயக்குநருக்குள்ள பெரிய ஒரு பிரச்சனையை உருவாக்கி விட்டாதே. நன்றி, வணக்கம்.